சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. நண்பர்களாகிய அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து லக்னாதிபதி பன்னெண்டு ஸ்தானங்களில் இருந்தால், பன்னெண்டு ஸ்தானங்களில் எங்கெங்கு இருந்தால் என்னென்ன சிறப்பு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? லக்னாதிபதி பன்னெண்டு ஸ்தானங்களில் எங்கெங்கே இருந்தால் எப்படிப்பட்ட பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். அது நன்மை தீமை அப்படிங்கிறது கலந்தான் இருக்கும். அந்த நன்மை தீமைகள் வந்து எந்தெந்த ஸ்தானங்களில் எப்படி எப்படி வெளிப்படும் அப்படிங்கிறத நம்ம அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து லக்னாதிபதி. சரிங்களா? லக்னாதிபதி வந்து முதலானவர், அவர் தான் வந்து ஹெட்டு, ஜாதகத்தின் ஹெட்டு. லக்னம் அப்படிங்கிறது வந்து உயிர், ஆத்மா, தலைமை, இது எல்லாமே வந்து லக்னாதிபதி தான். ஏன்னா தலை தலைப்பகுதி அப்படிங்கிறது லக்னம். லக்னத்தில் இருந்தால் பன்னெண்டு பாவங்களும் வந்து பாதம் வரைக்கும், தலை முதல் பாதம் வரைக்கும் பன்னெண்டு பாவங்கள் அப்படிங்கிறது பிரிக்கப்பட்டிருக்குது. சரிங்களா? அதில் வந்து தலைபாகம் அப்படிங்கிறது லக்னம். இந்த லக்னாதிபதி, லக்னத்தின் அதிபதி பன்னெண்டு வீடுகள் மொத்தம் ஜோதிடத்தில். சரிங்களா? பன்னெண்டு வீடுகள் இருக்குது. பன்னெண்டு ஆதிபத்தியங்கள், குடும்பாதிபத்தியம் ஃபஸ்ட்டு லக்னாதிபத்தியம், ரெண்டு குடும்பாதிபத்தியம், மூன்றாவது வந்து தைரிய வீரிய ஆதிபத்தியம், நான்காவது வந்து தாயாரின் ஆதிபத்தியம். சரிங்களா? தாயார், சொத்து, சுகங்கள், மகிழ்ச்சி, இதை குறிக்கிறது வந்து நான்காம் பாவம். அடுத்து ஐந்தாம் பாவம் பூர்வ புண்ணியஸ்தானம். சரிங்களா? ஆறாம் பாவம் ரணருண ரோகஸ்தானம், ஏழாம் பாவம் கலத்திரஸ்தானம், எட்டாம் பாவம் வந்து ஆயுள் ஸ்தானம், திடீர் கண்டங்கள், திடீர் மகிழ்ச்சிகள், எதிர்பாராத ஸ்தானம் வந்து எட்டு. சரிங்களா? அடுத்தது பாக்கியஸ்தானம் ஒன்பதாம் ஸ்தானம், தர்மஸ்தானம், ஆன்மீக ஸ்தானம். அடுத்து பத்தாம் ஸ்தானம் கேந்திரஸ்தானம், தொழில் ஸ்தானம். சரிங்களா? கர்மா, கர்மாவின் செயல்கள், ஒருத்தரோட செயல்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறது வந்து பத்தாம் ஸ்தானம். அடுத்து பதினொன்றாம் ஸ்தானம் லாபஸ்தானம். சரிங்களா? லாபஸ்தானம் அப்படிங்கிறது பதினொன்று, அபிலாசைகள் பூர்த்தியாவது. சரிங்களா? முயற்சிகள் வெற்றி அடைவது வந்து பதினொன்றாம் ஸ்தானம். அடுத்து பன்னெண்டாம் ஸ்தானம் விரயஸ்தானம், அயன சயன போகஸ்தானம். சரிங்களா? பன்னெண்டாம் ஸ்தானம் அப்படிங்கிறது முடிவு. சரிங்களா? இந்த மாதிரி பன்னெண்டு ஸ்தானங்கள் அப்படிங்கிறது வந்து இருக்குது. இதில் வந்து லக்ன ஆதிபத்தியம் அப்படிங்கிறது வந்து அதுதான் வந்து மெயின். பன்னெண்டு பாவத்தையும் இயக்குது. இந்த அதிபதி வந்து லக்னத்திலேயே இருந்தார்னா லக்னத்திலேயே இருந்தார்னா வந்து ஜாதகர் வந்து மிகுந்த தன்னம்பிக்கை கொண்டவர். சரிங்களா? மிகுந்த தன்னம்பிக்கை உடையவர், விடாமுயற்சி உடையவர். சரிங்களா? விடாமுயற்சி உடையவர். எதுவுமே வந்து தனக்கு அந்த பன்னெண்டு பாவத்திலும் உள்ள பலன்களை வந்து வர வச்சுக்குவார். சரிங்களா? லக்னாபதி லக்னத்தில் இருக்கும்போது பன்னெண்டு ஸ்தானங்களில் என்னென்ன பலன்கள் இருக்குதோ அதையெல்லாம் வந்து அதெல்லாம் வந்து இவரை தேடி வரும். சரிங்களா? அதன் வலுவின்படி தேடி வரும். சரிங்களா? சுபகிரகமாக இருந்ததுன்னா, லக்னாதிபதி சுபகிரகமாக இருந்ததுன்னா சுபமான வழிகளில் வந்து நல்ல வழிகளில் வந்து லாபங்கள், மகிழ்ச்சிகள், தன்னம்பிக்கைகள், சரிங்களா, இது அனைத்துமே ஜாதகரை தேடி வரும். அதே வந்து பாவகிரகமாக இருந்ததுன்னா வந்து பாவத்துவமான வழிகளில் வந்து ஜாதகருக்கு அனைத்துமே தேடி வரும். ஆனால் வந்து பலம் பலம்தான். சரிங்களா? லக்னாதிபதி லக்னத்தில் இருக்கிறது எப்படிப்பட்ட வலுவில் இருந்தாலுமே அது பலம் பலம்தான். சரிங்களா? அது ரெண்டாம் ஸ்தானம். சரிங்களா? ரெண்டாம் ஸ்தானம் அப்படிங்கிறது வந்து குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம். லக்னாதிபதி ரெண்டாம் ஸ்தானத்தில் இருக்கும்போது இவர் வந்து பணம் எப்படிப்பட்ட வழிகளில் வரும் அப்படிங்கிற சூட்சுமத்தை அறிவு அறிவு தெரிஞ்சு வச்சுருப்பார். சரிங்களா? அப்புறம் வந்து குடும்ப நபர்களை வந்து இவருக்கு வந்து மிகுந்த சப்போர்ட்டை வந்து கொடுப்பாங்க. இவருக்கு வந்து வாக்கு வந்து சிந்தனையில் இந்த எப்படிப்பட்ட வாக்குகளை வெளிப்படுத்தினா நம்மளுக்கு வரவுகள் வரும் அப்படிங்கிறது இவருக்கு தெளிவாக தெரியும். சரி, இப்படி நம்ம இப்படிப்பட்ட நபர்களுக்கு தெளிவாக தெளிவாக வந்து தெரியும். சரிங்களா? முகம், அதாவது முகத்தை வந்து எப்படி வந்து வெளிக்கொண்டு வந்தால் சரி நம்ம நம் நம்மளுக்கு வந்து ஒரு வரவுகள் வரும், தன்னோட முகபாவத்தை வந்து எப்படி வந்து வச்சுட்டா நம்மளுக்கு வந்து வரவுகள் கிடைக்கும் அப்படிங்கிற சூட்சமத்தை நன்கு அறிந்தவர். சரிங்களா? ரெண்டாம் பாவம் அப்படிங்கிறது சிந்தனைகள் அனைத்துமே வந்து ரெண்டாம் பாவத்து மேலே தான் இருக்குது. லக்னாதிபதி ரெண்டாம் பாவத்தில் இருந்தாருன்னா ஜாதகருக்கு வந்து எந்த நேரமுமே சிந்தனை குடும்பத்தை பற்றியுமே, வருமானத்தை பற்றியுமே, வாக்கை பற்றியுமே, தன்னோட ஃபேஸை பற்றியுமே, சரிங்களா, தன்னோட உணவுகளை பற்றியுமே, சாப்பிட்ற உணவுகள் பற்றி இது மேலேயே வந்து நிறைய அக்கறைகள் செலுத்தி இதன் மூலம் வந்து இவருக்கு பெரிய லாபங்கள் வர வச்சுக்குவார். சரிங்களா? அதனால் வந்து வரவுகள், தன வரவாக இருந்தாலும் எந்த வரவாக இருந்தாலுமே மிகுந்த வரவுகள் அப்படிங்கிறது வந்து வரும் வழிகள் என்னென்ன அப்படிங்கிறது வந்து நன்கு உணர்ந்த ஒரு ஜாதகர். சரிங்களா? அடுத்து மூன்றாம் பாவம், லக்னாதிபதி மூன்றாம் பாவத்தில் இருந்தாருன்னா துணிச்சலானவர் ஜாதகர். சரிங்களா? ஜாதகர் வந்து துணிச்சலானவர், தைரிய வீரியம் உள்ளவர். சரிங்களா? முயற்சி உடையவர், சரி, விடாமுயற்சி உடையவர். லக்ன மூணாம் அதிபதி லக்னாதிபதி லக்னத்தில் இருந்தால் எப்படி வந்து விடாமுயற்சியோ உடையவரோ அதே மாதிரி லக்னாதிபதி மூணாம் பாவத்தில் இருக்கும்போது வந்து விடாமுயற்சியை வந்து கொடுக்கும். சரிங்க, தைரிய வீரியத்தை கொடுக்கு. அதிகமான ஒரு முயற்சிகள் அப்படிங்கிறது வந்து செஞ்சுட்டே இருப்பார் ஜாதகர். சரிங்களா? தன்னம்பிக்கை உடையவர். அதுக்கடுத்து வந்து நான்காம் பாவம், நான்காம் பாவத்தில் லக்னாதிபதி நான்காம் பாவத்தில் இருந்தால் நான்காம் பாவம் அப்படிங்கிறது வந்து சுகஸ்தானம். சரிங்களா? மகிழ்ச்சி, ஹாப்பி, சொத்து சுகங்கள் இதெல்லாம் வந்து நான்காம் ஸ்தானம். விவசாயம் உட்பட அனைத்துமே வந்து நான்காம் ஸ்தானம் தான். இது வந்து ஜாதகருக்கு வந்து இது இதன் மேலே தான் வந்து அதிகமான விருப்பங்கள் இருக்குது. நான்கின் மேலே தான், அதாவது மகிழ்ச்சிகளின் மேல், வா வண்டி வாகனங்களின் மேல், தாயாரின் மேல் மிகுந்த ஒரு அன்பை கொடுக்கும். சரிங்களா? அப்புறம் இந்த பாவத்தில் இருக்கக்கூடிய வீடு, நிலம், பூமி இதன் மேலே எல்லாம் வந்து ஜாதகருக்கு நிறைய விருப்பங்கள் இருக்குது. இதை நோக்கி தான் வந்து ஜாதகரின் பயணமே இருக்குது. சரிங்களா? லக்னம் நான்கில் இருக்கும்போது மகிழ்ச்சியை தேடிக்கொண்டே இருப்பார் ஜாதகர். சரிங்களா? மகிழ்ச்சி வந்து எந்தெந்த வழிகளில் வந்து இருக்குதோ, அதாவது இந்த ஆதிபத்திய நான்கு ஆதிபத்தியத்தில் வந்து சொத்து சுகங்கள், வீடு, வண்டி, வாகனம், அசையும் அசையா சொத்துக்கள், கால்நடைகள், இது அனைத்து மகிழ்ச்சியிலுமே நான்காம் பாவம் தான். இதன் இந்த நான்காம் பாவத்தின் மேல் வந்து ஜாதகருக்கு இந்த நான்காம் பாவ ஆதிபத்தியங்களை வந்து எப்படியும் வர வச்சுக்குவார். இவர் தேடி போயிடுவார். அந்த அந்த அதை வந்து எந்தெந்த வழியில் வந்து இருக்குதோ, எங்கெங்கே இருக்குதோ அந்த அங்கே தேடி அதை போய் அடைஞ்சிருவார். சரிங்களா? அடுத்து ஐந்தாம் பாவம். லக்னாதிபதி ஐந்தாம் பாவத்தில் இருக்கும்போது பூர்வ புண்ணியஸ்தானம் இது. சரிங்களா? பூர்வ புண்ணியஸ்தானம் இது. லக்னாதிபதி லக்னத்திலே இருந்தால் எப்படிப்பட்ட சிறப்போ அதே மாதிரி சிறப்போ இது இங்கேயும் இருக்குது. சரிங்களா? ஜாதகருக்கு வந்து திறமை உடையவர், முஞ்ச அதாவது பூர்வ புண்ணிய அருளை பெற்றவர், பூர்வ பூர்வ புண்ணிய வலுவை பெற்றவர். சரிங்களா? ஜாதகருக்கு வந்து குலதெய்வ அருள் அப்படிங்கிறது இயற்கையாகவே இருக்குது. சரிங்களா? இயற்கையாகவே கிடைக்கும் இவருக்கு. ஆள் மனதை ஆள் மனதில் வந்து இவருக்கு வந்து அதீத ஒரு ஆள் மனதை அறிவதில் அதீத விருப்பங்கள் இவருக்கு இருக்குது. சரிங்களா? காதல் வயப்படுறது இதெல்லாம் வந்து அதிகமான ஒரு ஃபீல் கொடுக்குறதெல்லாம் வந்து லக்னாதிபதி அஞ்சில் இருக்கும்போது தான். சரிங்களா? காதல் உணர்வுகள் மிக அதிகமாக கொடுக்கும். சரிங்களா? இதுவும் இயற்கையாகவே தெய்வ அருளுடைய ஜாதகர். அதிர்ஷ்டம். சரிங்களா? அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது வந்து இவருக்கு அதிர்ஷ்டத்தை நோக்கி இவர் போயிடுவார். சரிங்களா? அதிர்ஷ்டத்தை நோக்கி இவர் போய் அடைஞ்சிடுவார். அதிர்ஷ்டத்தை வந்து அடையும் வழி இவருக்கு வந்து நன்றாக தெரியும். சரிங்களா? அடுத்தது லக்னாதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு கிடையாது. சரிங்களா? இது ரணருண ரோகஸ்தானம். சரிங்களா? கடன், எதிரி, வம்பு, வழக்கு, சரிங்களா, இதெல்லாம் வந்து ஆறாம் ஸ்தானம். இதையெல்லாம் இதையெல்லாம் நோக்கி தான் ஜாதகர் பயணிப்பார். சரிங்களா? இதை நோக்கியே இது ஜாதகருக்கு வந்து பயணிக்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உருவாகும். சரிங்களா? இது ரிஷபத்துக்கு வந்து ஆறாம் பாவம் வந்து துலாமாக வரும். சரிங்களா? சுக்கிரனுக்கு வந்து ஆறில் ரிஷப லக்னத்துக்கு வந்து லக்னாதிபதி ஆறில் இருக்கிறது வந்து வலுவாக இருப்பார். சரிங்களா? அதனால் வந்து இது லக்னாதிபதியத்தை லக்னாதிபதி ஆறில் இருக்கிறது வந்து வலுவாக இருந்தாலுமே அந்த ரெண்டு ஆறின் ஆதிபத்தியமே அதிகமாக நடக்கும். சரிங்களா? லக்ன ஆதிபத்தியம் எப்படி வந்து லக்னாதிபதி வலுவோ ஆறில் ஆட்சி வலுவோ அதே மாதிரி இந்த வம்பு வழக்கு எதிரிகள் இதுவுமே நல்லா வலுவாக தான் இருக்கும். சரிங்களா? அதனால் வந்து இது ஃபிஃப்டி ஃபிஃப்டி சாய்ஸ் கொடுக்கும். சரிங்களா? லக்னாதிபதி இந்த வலுவாக இருக்காருன்னு ஒரு சாய்ஸு. அடுத்து வந்து ஆறாம் ஆதிபத்தியமே வலுவாக வந்தால் வந்துடும் அப்படிங்கிறது ஒரு சாய்ஸ். சரிங்களா? அடுத்து லக்னாதிபதி ஏழில் இருந்தால், லக்னாதிபதி ஏழு இருக்கும்போது ஒரு தன் தன் வீட்டை தானே பார்ப்பார். அதாவது லக்னத்தை பார்ப்பார். லக்னாதிபதி லக்னத்தை பார்க்குறது மிகுந்த ஒரு சிறப்பு. சரிங்களா? அதாவது நட்பு, வாழ்க்கை துணை வழிகளில், பங்குதாரர்கள் வழியில் வந்து இவருக்கு வந்து மிகுந்த நன்மைகள் கிடைக்கும். சரிங்களா? அதாவது வாழ்க்கை துணை வழி அவர் வந்து கூட்டு பங்கு சமுதாயம் இதன் வழியிலெல்லாம் வந்து ஜாதகருக்கு நன்மைகள் கிடைக்கும். சரிங்களா? லக்னாதிபதி ஏழில் இருக்கும்போது சரிங்களா, தன் வீட்டை தானே பார்த்து வலுவாக்குவார். லக்னம் வந்து வலுவாகும். சரிங்களா? அடுத்தது லக்னாதிபதி எட்டில் இருக்கும்போது வந்து சிறப்பு கிடையாது. சரிங்களா? லக்னாதிபதி எட்டாம் ஸ்தானத்தில் இருக்கும்போது அது திடீர்னு அதாவது நெகட்டிவ் தாட்ஸோடைய எண்ணங்களை உடைய உடையவராக இருப்பார். சரிங்களா? அது நன்மையான நெகட்டிவ், தீமையான நெகட்டிவ் அப்படிங்கிறது இருக்குது. சரிங்களா? தீ மெ மெயினாக வந்து தீமையான நெகட்டிவ் தான் அதிகம். சரிங்களா? தீமையான நெகட்டிவ் அப்படிங்கிறது வந்து மன அழுத்தம், தனக்கு அந்த மாதிரி நடந்துருமோ இந்த மாதிரி நடந்துருமோ, வீணான சந்தேகங்கள், அதாவது தேவையில்லாத சந்தேகங்கள். சரிங்களா? அது சந்தேகம் உண்மையாக இருந்தாலுமே அந்த தேவையில்லாத சந்தேகங்கள் அப்படிங்கிறது வந்து கொடுக்கும். இது வந்து சிறப்படையாது. லக்னாதிபதி எட்டாம் இடத்துல இருந்தால் இவருக்கு திடீர் திடீர்னு இந்த ஒரு தோல்வி பயம், தோல்வி உருவாகும், தோல்வி நோக்கி இவர் போவார். இவர் வந்து பிரச்சனையை செய்வ செய்பவர். இவர் மேலே வந்து கேஸு, சரிங்களா? இவர் மேலே வந்து கேஸு, அப்புறம் வந்து இவர் மேலே வந்து ஒரு வீண் பழி, வீண் பழியில் பழி பழி உருவாக்கும் ஒரு செயல்களை இவர் செய்வார். அதை செய்வதில் விருப்பம் உள்ளவராக இருப்பார் லக்னாதிபதி எட்டில் இருந்ததுன்னா. சரிங்களா? அதுக்கு லக்னாதிபதி எட்டில் இருந்தால் அனைவருமே வந்து இந்த மாதிரி தானா அப்படின்னா பெரும்பாலும் அப்படி தான். சரிங்களா? இது சுப தொடர்புகளை வச்சு இதில் சில மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்குது. ஆனால் முக்கால்வாசி எயிட்டிஸ் நைன்ட்டி சதவீதம் வந்து லக்னாதிபதி எட்டில் இருக்கக்கூடிய ஜாதகர்கள் வந்து குற்றம் செய்யும், அதாவது திடீர்னு குற்றம் செய்யக்கூடிய, அதாவது அதாவது ஆயுள் ஆயுளுக்குமே வந்து ஒரு தீய சம்பவங்களை செய்யக்கூடிய மனப்போக்கை வந்து கொடுக்கும் லக்னாதிபதி எட்டில் இருக்கும்போது. சரிங்களா? சுபகிரகங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து மட்டுப்படு கட்டுப்படு, தசாபுத்திகளுக்கு ஏற்ப இது வந்து மாற்றங்களை கொடுக்கும், அவ்வளோதான். சரிங்களா? அடுத்து லக்னாதிபதி ஒன்பதில் இருக்கிறது மிகுந்த சிறப்பு. ஆன்மீக ஸ்தானம், பாக்கிய ஸ்தானம், தந்தை ஸ்தானம், உயர் பதவிகள் அப்படிங்கிறது வந்து ஒன்பதாம் ஸ்தானம் தான். சரிங்களா? மெயினாக வந்து இது பாக்கிய ஸ்தானம். அதனால் வந்து லக்னாதிபதி பா ஒன்பதில் இருக்கும்போது பாக்கியங்களை தேடி இவர் போயிடுவார். சரிங்களா? கடவுள் அருளை நோக்கி இவர் போவார், இவருக்கு அது கிடைக்கப்பெறும். லக்னாதிபதி ஒன்பதில் இருக்கிறது வந்து மிகுந்த சிறப்பு. கடவுள் ஸ்தானம். சரிங்களா? கடவுள் நிலைக்கு ஜாதகம் உயர்ந்து விடுவார். அனைத்து விதமான உயர் தகுதிகளுக்கும் தகுதியானவர். சரிங்களா? அனைத்து விதமான உயர்ந்த பலன்களை பெறுவதற்கும் ஜாதகர் தகுதியானவர். லக்னாதிபதி ஒன்பதில் இருக்கும்போது மிகுந்த சப்போர்ட்டிவ் அப்படின்னு கிடைக்கும். சரிங்களா? ஜாதகரோட தந்தையோட வழியில் இருக்கக்கூடிய நன்மைகள். சரிங்களா? ஜாதகரோட முன்னோர்களின் வழியில், ஜாதகரோட தந்தை வழி முன்னோர்களின் வழியில் உள்ள கர்மாக்கள் எல்லாமே இவருக்கு வந்து ஈஸியாக வந்து இவர் கைவரப் பெறுவார். சரிங்களா? அதன் திறமைகள், நற்திறமைகள் அப்படிங்கிறது இவருக்கு வந்து பாக்கியமாக கிடைக்கும். சரிங்களா? அடுத்து பத்தாம் ஸ்தானம். பத் லக்னாதிபதி பத்தாம் ஸ்தானம் இருக்கும்போது தொழில் மேலேயே எப்பவுமே சிந்தனைகள் வச்சிருப்பார். சரிங்களா? தன் தான் செயல் தான் செய்ய நினைக்கும் செயல்களை இவருக்கு வந்து ஒரு முறை பல முறை ஆய்வு செய்து அதை சக்ஸஸாக வந்து எப்படி செய்தால் வந்து நம்மளுக்கு வெற்றி கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வந்து இவருக்கு அதிகம் பெற்றுக் கொடுக்கும். லக்னாதிபதி பத்தில் இருக்கும்போது மிகுந்த சிறப்பு. சரி, கேந்திர ஸ்தானம், செயல் ஸ்தானம். லக்னாதிபதி வந்து பத்தில் இருக்கிறது செயல் ஸ்தானம். ஆக்டிவ் உள்ள நபராக வந்து ஜாதகர் இருப்பார். ஆக்டிவான நபராக ஜாதகர் இருப்பார். இது மிகுந்த சிறப்பு. அடுத்து லக்னாதிபதி பதினொன்றாம் இடத்துல இருந்தால், லக்னாதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கும்போது லாபஸ்தானம். ஜாதகரின் முயற்சிகள், ஜாதகர் வந்து எந்த ஒரு எண்ணங்களை வந்து எந்த முயற்சிகளை வந்து மேற்கொண்டாலுமே அது வந்து லாபத்தை நோக்கி சென்று லாபத்தை பெற்றுக் கொடுத்துரும். சரிங்களா? லக்னாதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது அபிலாசைகள் அனைத்துமே பூர்த்தியாகிறது. சரிங்களா? மறுமுயற்சிகள், சரிங்களா? மறு திருமணம், இந்த மாதிரி மறுமுயற்சிகள், அதாவது இரண்டாம் நிலையை வந்து இரண்டுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட பலன்கள் எல்லாமே வந்து பதினொன்று தான். அதெல்லாம் வந்து ஜாதகருக்கு ஈஸியாக வந்து கிடைக்கும். அதை நோக்கி எப்படி பண்ணால் அது வந்து நமக்கு வெற்றியை கொடுக்கு அப்படிங்கிறது வந்து இவருக்கு ஜாதகத்துக்கு தெள்ள தெளிவாக தெரியும். சரி, இரண்டாம் தரமான முயற்சிகள். சரிங்களா? ஒரு ட்ரிப் ஃபெயில் ஆயிடுச்சு, நெக்ஸ்ட் டைம் வந்து அது மாபெரும் வெற்றி. அதாவது முதல் தடவை ஃபெயிலான தோல்வி அடைந்த ஒரு பலன்களையும் சேர்த்து மாபெரும் வெற்றி வந்து பெற்றுக் கொடுக்க பெற்றுக்கொள்ளக்கூடிய சூட்சுமத்தை வந்து ஜாதகர் அறிஞ்சு வச்சிருப்பார். மிகுந்த நன்மை இது. லாபத்தை லாபத்தில் இருக்கிறது, லக்னாதிபதி லாபத்தில் இருக்கிறது நன்மை தான். சரிங்களா? அடுத்து லக்னாதிபதி பன்னெண்டில் இருக்கிறது சிறப்பு கிடையாது. சரிங்களா? இது ஜாதகரோட எண்ணங்கள், ஜாதகரோட எண்ணமே வந்து விரயத்தை நோக்கி தான் இருக்குது. சரிங்களா? உறக்கத்தின் மேல் அதிக எந்த நேரம் பார்த்தாலும் சோம்பேறித்தனமாகவே இருந்துக்கிறது. சரிங்களா? உறக்கம், அவர் வந்து விரய எண்ணங்கள். சரிங்களா? அதாவது விரய எண்ணங்களை, உறக்கம், அப்புறம் வந்து தாம்பத்தியத்தை நோக்கி தவறுகள் செய்யக்கூடிய நிலைகள். சரிங்களா? அதாவது ஐன சைனா போகத்திலேயே எந்த நேரம் பார்த்தாலும் ஜாதகர் இருப்பார். அது வந்து ஒரு சமயத்தில் வந்து அது பேட் ஒப்பீனியன் அப்படிங்கிற ஜாதகரை பெற்றுக் கொடுத்துரும். சரிங்களா? அதாவது தீய நபர், தீய ப அதாவது தீய எண்ணத்தை கொண்டவர் அப்படிங்கிறது ஜாதகருக்கு பெற்றுக் கொடுக்கும். லக்னாதிபதி லக்னாதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கும்போது ஜாதகரோட அதாவது கடைசி பிறவி அப்படிங்கிற மாதிரி ஜாதகருக்கு பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு இது வந்து ஒரு ஜாதகருக்கு வந்து எதையுமே ஒரு நஷ்டமாக்கி விட்டுட்டே இருக்குது. பன்னெண்டாம் இடம் ஜாதகர்கிட்ட இருக்கிறது எல்லாமே இழந்து கொண்டிருப்பார். பன்னெண்டாம் பாவத்தின் ஆதிபத்தியத்தின் மேல் வந்து இவர் முதலீடுகள் செய்து விரயங்களை செய்து, சரிங்களா, ஜாதகர்கிட்ட இருக்கிற அனைத்துமே வந்து இழந்து விடுவார். சரிங்களா? இழந்து வந்து இழந்து இவருக்கு வந்து ஒரு விரக்தி மனப்பயன் நோக்கி நோக்கி இவர் வந்து வாழ்க்கையை வேண்டாம் அப்படிங்கிற சூழல்களை வந்து இவருக்கு வந்து அமைச்சு கொடுத்துரும். சரிங்களா? லக்னாதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கவே கூடாது. விர விரயஸ்தானம் இது, விரயஸ்தானம் போகஸ்தானம். சரிங்களா? அதாவது லக்னாதிபதி ஒன்று ஐந்து ஒன்பது இருக்கிறது முதல் தரமான சிறப்பு. சரிங்களா? அதுக்கடுத்து ரெண்டு நாலு ஏழு பத்து பதினொன்று. சரிங்களா? அதுக்கடுத்தது வந்து இரண்டாம் தரம், இரண்டாம் தரமான நிலைகள் இதெல்லாம். அது மூன்றாம் தரம், மூன்றாமான மூணாம் தரமான நிலைகள் அப்படிங்கிறது வந்து ஆறு எட்டு பன்னெண்டு. இது வந்து மூணாம் இடத்துல தான் வரும். ஆனால் ஜாதகர் வந்து ஆறு எட்டு பன்னெண்டுலேயுமே சில நன்மைகள் அப்படிங்கிறது இருக்குது. அதன் வழியில் வந்து ஜாதகருக்கு வந்து நன்மைகள் அது வந்து கொடுத்தாலுமே இந்த ஆறு எட்டு பன்னெண்டில் பெரும்பாலும் மேக்சிமம் தீயது தான் அதிகமாக இருக்குது. அதனால் வந்து அது தீய வழியிலேயே வந்து கொடுத்ததை அது எடுத்துக்கு. சரிங்களா? அது எந்த வழியில் அந்த தீய வழியில் கொடுத்ததோ ஆறு எட்டு பன்னெண்டு, ஆறுனா வந்து வம்பு வழக்கு இந்த எதிரிகள் வழியில், எட்டுனா வந்து திடீர் நன்மையான வழியில் சூதாட்டத்தில் இந்த மாதிரி அதில் வந்து அது மீண்டும் அந்த இருக்கிறதையும் சே இருக்கிறதையும் டபுள் மடங்கு சேர்த்தி போயிடும். சரிங்களா? பன்னெண்டாம் மாதத்தில் இருக்கும்போது இவருக்கு வெளிநாட்டின் வழிகளில் வந்து நிறைய ஒரு தடங்கள் இந்த மாதிரி எல்லாம் இருந்தாலுமே, வெளிநாட்டின் வழியில் சக்ஸஸ் கிடைச்சாலுமே இது எல்லாமே வந்து விரயமாக்கிடுவார். எந்தெந்த வழியில் வந்து எத்தனை லாபங்கள் வந்தாலுமே வெளியிடங்கள், வெளிநாடு, அந்நிய மனிதர்களின் மூலம், சரிங்களா, இதுலாம் வந்து உதவிகள் கிடைச்சாலுமே வந்து இவர் வந்து அதை விரயம் பண்ணிடுவார். அதை விரயம் பண்ணி விரயம் பண்ணி விரக்தியை நோக்கி சென்று சென்று விடுவார், செல்வார் அப்படிங்கிறது. ஆறு எட்டு பன்னெண்டில் சிறப்பு கிடைக்காது. மூணாம் ஸ்தானத்தில் நன்மை தீமை அப்படிங்கிறது கலந்து நடக்குது. அது தசாபுத்திகளுக்கு ஏற்ப இது மாற்றங்கள் நடக்குது. சரிங்களா? ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் இரண்டாம் அதிபதி இரண்டாம் அதிபதி பன்னெண்டு ஸ்தானங்கள் இருந்தால் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஓகேங்க, நன்றிங்க.